இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாளில் நாம் தியானித்த பிரகாரமாக ஆண்டவராய் இயேசுவை பிரியமானவர்களே போர்ச்சேவரும் பிரதான ஆசாரியர் எல்லாம் சேர்ந்து அந்த கல்லறை முத்திரை போட்டு அதை மிகவும் பத்திரமாக அவர் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அந்த நாட்களில் தான் ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில், அந்த ஓய்வு நாள் சனிக்கிழமை உங்களுக்கு முடிந்து வாரத்தின் முதல் நாள் விடிந்து வரும் நேரத்துல அதிகாலையில பிரியமானவர்களே பெண்களாகிய அநேகர் சேர்ந்து ஆண்டவருடைய கல்லறைக்கு அவர்கள் செல்கிறார்கள். அல்லேலூயா. பெண்களாகிய அநேகர் தேவனுடைய கல்லறைக்கு போற வேதம் என்ன சொல்கிறது? முதலாவது வசனம் 28:1 என்ன சொல்கிறது?
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள்.
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதல் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறை பார்க்க வந்தார்கள். மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் ஆண்டவருடைய கல்லறை பார்க்கும்படியாக அங்கே வந்து நிற்கிற ஒரு காட்சியை பிரியமானவர்களே வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிற சில காரியங்கள் நீங்கள் நாம் அறிந்து கொள்ள முடியும். லூக்கா 24வது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லும்போது சில ஸ்திரீகள் ஆண்டவருடைய கல்லறையின் அருகே அவர்கள் வந்தார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இப்படியாக வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற இந்த நாட்கள்ல ஆண்டவராய் இயேசுடைய உயிர்த்தெழுதலை குறித்த செய்தி அங்கே வருகிறதை நீங்கள் நானும் அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு உயிர்த்தெழுந்த செய்தி அங்கே கடந்து வந்த மத்தேயு 28வது அதிகாரத்துல வேதம் சொல்லுகிற ஒரு காரியம் தான். 6வது வசனம் என்ன சொல்லுகிறது?
அவர் இங்கே இல்லை.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார்.
தாம் சொன்னபடி கர்த்தரை வைத்த வந்து பாருங்கள்.
கர்த்தரை வைத்த இடத்தை அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். ஆண்டவரை வைத்த கல்லறை இடத்தில் வந்து அந்த கல்லறைக்கு பிரியமானவர்களே அந்த சரீரத்துக்கு கந்த வர்க்கங்கள் போடும்படியாக அந்த சுகந்த வாசனை பூசி அந்த சரீரத்தை பக்குவப்படுத்தும்படியாக அன்றைக்கு ஸ்திரீகள் அங்கே வந்தாங்க. அந்த கல்லறை இடத்துல வரும்போது கல் புரட்டப்பட்டிருக்கிறது, ரெண்டு தூதர்கள் இருக்கிறதை கண்டு கலங்கி போனார்கள். ஏன்னா அந்த நேரம் இப்போ அதிகாலை வேளை. அல்லேலூயா. கொஞ்சம் சொல்ல அல்லேலூயா. அதிகாலை எங்க தேடி போயிருக்கிறாங்க? எங்க தேடி போனாங்க? கல்லறை எங்க இருக்கும்? பட்டணத்துக்கு வெளியே இருக்கும். அப்ப எருசலேம் பட்டணத்திலிருந்து கல்லறை தேடி பெண்கள் கல்லறை தேடி போயிருக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லா என்ன சொல்லுவா? தூங்கியிருக்க மாட்டாங்க. நைட்டு ஃபுல்லா ஆயத்தம் இருந்திருக்கும். கல்லறை போகணும், அதுக்கு என்னெல்லாம் வாங்கணும் எல்லாத்தையும் வாங்கி ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பான்.
ஆயத்தம் பண்ணி வைத்துவிட்டு அதிகாலையில ஆண்டவரை தேடி போகிற வேளையில அங்கே கல்லறை திறக்கப்பட்ட நிலைமை பார்க்கிறார்கள். பார்த்த உடனே அந்த தூதர்களை கண்ட உடனே கலங்கி நிற்கும் போதுதான் தூதர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் இங்கே இல்லை, அவர் தாம் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருவதை நீங்கள் நானும் அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்தாங்க செய்தி வந்தவுடனே அங்கே ஸ்திரீகள் எல்லாரும் பயந்து நிற்கிறாங்க. மிகுந்த ஒரு பயம் உண்டாயிற்று, கலக்கத்தோடு இருக்கிறாங்க. ஆண்டவருடைய சரீரத்தை காணவில்லை. பிரியமானவர்களே, அந்த தூதர் சொன்ன செய்தியை கேட்டு அதிகாலையிலே பயந்து அந்த கல்லறை சமூகத்தில் நிற்கும் போதுதான் என் ஆண்டவருடைய வார்த்தை இப்பொழுது வருகிறது. 10வது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார்.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களை சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அந்த ஸ்திரீகளை பார்த்து சொன்ன முதல் வார்த்தை, பயப்படாதீர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன வார்த்தை, பயப்படாதீர்கள். கல்வாரி சிலுவையில மரிக்கும்போது 7 வார்த்தைகளை வந்து பயன்படுத்தினார். ஆனா உயிர்த்தெழுந்த பிற்பாடு வாய்ந்து முதலாவது புறப்பட்ட வார்த்தை, பயப்படாதிருங்கள். கர்த்தர் நம்முடைய பயங்களை போற்றுகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. தீமோத்தேயுக்கு எழுதும்போது பவுல் எழுதுகிறான், அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை தரல, அன்பும்
தெளிந்த புத்தி.
தெளிந்த அன்பும் தெளிந்த புத்தி பலமுள்ள ஆவியை நமக்கு என்ன செய்தார்? அவர் தந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்மை பலப்படுத்துகிற ஆவியானவர், நம்மை பலப்படுத்துகிற ஆவியானவர். பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு. கர்த்தரை பலப்படுத்துகிறவர். கர்த்தர் ஒருவர் நம்மை பலப்படுத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். மீதியானரை கண்டு கிதியோனும் பெருமாள் இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து நிற்கிற வேளை என் ஆண்டவர் சொன்னார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தை உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா என்று சொல்ல. அல்லேலூயா. கர்த்தர் அனுப்பினார். கர்த்தருடைய பலத்தோடு போனார். மீதியான எல்லாரையும் முறியடித்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தவன் கிதியோன். அதே போல பிரியமானவர்களே, ஆண்டவர் உயிர்த்தெழுந்து விட்டார். அவர் மரணத்தை ஜெயித்தார், அவர் பாதாளத்தை வென்றார். அவர் பரிகரிக்கப்பட்ட கடைசி சந்த மரணத்தை அவர் ஜெயமாக விழுங்கினார். வேதம் சொல்லுகிறது, மரணம் அவரை கட்டி வைக்க முடியவில்லையாம். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்தில் வரும்பொழுது பிரியமானவர்களே, வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் அதுதான், மரணம் அவரை கட்டி வைக்க முடியவில்லை என்று சொல்லி அங்கே வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற நாம் பார்க்க முடியும். இரண்டாவது அதிகாரம் வாசிக்கிற 24வது வசனம்.
தேவன்
தேவன் அவருடைய மரண உபாதிகளை கட்டவிழ்த்து அவரை எழுப்பினார்.
அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டு கூடாதிருந்தது.
அவர் மரணத்தால் கட்டப்பட்டிருக்க மரணம் அவரை கட்டி வைக்க முடியவில்லை. தேவனுடைய மரண கட்டை உடைத்தெறிந்தார். அல்லேலூயா. தேவன் அவருடைய மரண கட்டை உடைத்தெறிந்தார். ஏன்? அவர் ஜீவனை கொடுக்கும்போது பிதாவுடைய கரத்தில் ஆவியை ஒப்புவித்தார். ஜீவனை விடுவது பிதாவுடைய கரத்தில் ஆவியை ஒப்புவித்தார். இப்பொழுது மூன்றாம் நாள் வந்தது. பிதாவாகிய தேவன் தன்னுடைய கரத்திலே இயேசு ஒப்பு கொடுத்த அந்த ஆவியை மீண்டும் அந்த சரீரத்துக்குள் அவர் அனுப்புகிறார். அதான் வேதம் சொல்லுகிறது, அவருடைய மரணத்தின் உபாதிகளை கட்டை அவிழ்த்து பிரியமானவர்களே அவரை என்ன செய்தாராம்? எழுப்பினார். 32வது வசனம் வேதம் சொல்ல பாருங்க, அந்த இயேசுவை தேவன் எழுப்பினார்.
தேவன் இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய்.
இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாக இருக்கிறோம். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். அவர் இப்ப உயிர் தெழுந்து விட்டார். மரணத்தை கட்டுகளை கர்த்தர் உடைத்தெறிந்தார். அவரை மரணத்தால் கட்டி வைக்க முடியாத உயிரோடு எழுந்து நிற்கிறார். அவரை பார்க்கும்படி அந்த ஸ்திரீகள் பயத்தோடு கலக்கத்தோடு நிற்கிறாங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தை பயப்படாதீர்கள். அல்லேலூயா. ஆண்டவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை பயப்படாதீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய பயத்தை மாற்றுகிற தேவன். அல்லேலூயா. எந்த காரியத்துக்கு நீங்கள் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் சொன்னார், பயப்படாத, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். ஏன்னா அவர் மரணத்தை சந்தித்து அவர் மரணித்து போன தேவன் அல்ல, அவர் இன்றைக்கு அவர் ஜீவிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். இன்றைக்கும் அவர் ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே தான் பிரியமானவர்களே, அவருடைய உயிர்த்தெழுதலை கர்த்தர் சொன்ன வார்த்தையில முதல் வார்த்தை பயப்படாதிருங்கள். அல்லேலூயா. அதே போல தான் சூழ்நிலை கண்டு பயப்படாதிருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய பாடுகள், இக்கட்டுகள், கஷ்டங்களுக்கு வந்து பயப்படாதிருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு துணை நிற்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்மோடு கூட நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நான் எங்க போனாலும் நான் எனக்குள்ள வருகிற ஒரு காரியம் தான், அடிக்கடி எனக்குள்ள தோன்றுகிற ஒரு காரியம் தான், நான் எந்த இடத்துல எப்படி நிற்கிறேனோ அந்த இடத்துல வந்து என்னை கரம் எடுத்து நடத்தி என்னை தூக்கி நிற்கிற ஒரு கர்த்தர் ஒருவர் மாத்திரம். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. நான் உளையான சேற்றினால கர்த்தருடைய கரம் அங்கே என்னை தேடி வரும். நான் பாவ சேற்றில் இருந்தாலும் கர்த்தருடைய கரம் என்னை தேடி வரும். நான் அக்கிரமத்தை கட்டுகளுக்குள் இருந்தாலும் கர்த்தருடைய கரம் என்னை தேடி வரும். ஏன் என்று சொன்னால் என்னை அரவணைக்கிறவர் ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. நம்மை அரவணைக்கிறவர் ஒருவர் மாத்திரமே. நீங்க எந்த இடத்துல எப்படி இருக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தருடைய கரம் உங்களை தேடி வரும், உங்களை தேற்றும். ஆண்டவர் சொல்லுவார், பயப்படாத, நான் கூட இருக்கிறேன் என்று சொல்லி. அல்லேலூயா. அதுதான் அந்த ஸ்திரீகளுக்கு அந்த கற்றுக் கொடுத்த முதல் காரியம். நான் பயந்து போய் நிற்கிறாங்க, கர்த்தரோட பயத்தை மாற்றினார். அவர் உயிர்த்தெழுதல் முதலாவது மனிதன வாழ்க்கையில பயத்தை மாற்றுகிறது.
இரண்டாவது என்ன சொல்றது? லூக்கா 24வது அதிகாரம், லூக்கா 24வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்கலாம்.
இவைகளை குறித்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் இயேசு தாமே அவர்கள் நடுவிலே நின்று,
அவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் இயேசு தாமே அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
உங்களுக்கு சமாதானம் என்றார்.
அல்லேலூயா. ஜெபம் சொல்ல அல்லேலூயா. ஏன்னா எம்மாவுக்கு போன சீஷர்கள் ஆண்டவர் தங்களை தான் சந்தித்த காரியங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். தங்களை ஆண்டவர் சந்தித்த அந்த காரியங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது சீஷர்களுடைய நம்பிக்கையில ஒரு கலக்கம் உண்டாயிருந்தது. இது என்னவாக இருக்கும் என்கிற ஒரு பயமும் ஒரு கலக்கமும் ஒரு திகிலும் அவர்களுக்குள்ளே அது இருந்து கொண்டிருந்த ஒரு காலம். அந்த வேளையில் தான் அவர்கள் நடந்த சம்பவத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இங்கே வந்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி கட்டளையிட்டார். அல்லேலூயா. ஜெபம் சொல்லுங்க. அல்லேலூயா. நமக்கு சமாதானத்தை தருகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். அவருடைய நாமம் சமாதான பிரபு. அந்த உயிரோடு சொன்ன காரியம் தான், என்னுடைய சமாதானத்தை அவங்களுக்கு தந்து போவேன்னு சொன்னார். அல்லேலூயா. உலகம் கொடுக்கிற பிரகாரம் என்னுடைய சமாதானம் அவங்களுக்கு தருவேன்னு சொன்னார். அவர் நம்மை சமாதானப்படுத்த இடத்துல சீஷரை சமாதானப்படுத்துகிறார். சீஷர்களுக்குள்ள அந்த கலக்கத்தை அவர் மாற்றுகிறார். சீஷர்கள் அந்த கலக்கத்தை மாற்றி அவர்களுக்கு சமாதானம், அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை முதலாவது அவர்களுக்கு சமாதானத்தை அது கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. மூன்றாவதாக அவர் உயிர்த்தெழுந்த அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? யோவான் 20வது அதிகாரம், யோவான் 20வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்?
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்?
யாரை தேடுகிறாய் என்றார்.
நீ யாரை தேடுகிறாய் என்றார்.
அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் எடுத்துக்கொள்வேன்.
அவர் அவரை தோட்டக்காரன் என்று, ஐயா நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவர் வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக் கொள்வேன் என்றார். கல்லறையிலிருந்து வந்த மரியா, எல்லாரும் கல்லறை விட்டு போயிட்டாங்க. அந்த உயிர்த்தெழுந்தார் என்ற செய்திகள் எல்லாரும் போயிட்டாங்க. மரியாள் மட்டும் அங்கே கலங்கி நிற்கிறாங்க. ஏன் என்ன தெரியுமா? இந்த மரியாதை சரித்திரத்திலிருந்து ஆண்டவர் 7 ஆவிகளை துரத்திருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. இந்த மரியாதை வாழ்க்கையில இருந்து கர்த்தர் 7 ஆவிகளை கர்த்தர் துரத்திருந்தார். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு மகிமையான ஒரு மகத்துவமுள்ள காரியம், 7 ஆவிகளை கர்த்தருடைய சரீரத்தை வந்து கர்த்தர் அகற்றி இருந்தார். எனவே தான் பிரியமானவர்களே, அவள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அவள் காத்திருக்கிறாள். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற ஆண்டவரே, இந்த சரீரத்தை யாராவது எடுத்து போனது உண்டானா எனக்கு தெரிய வேண்டும் என்று சொல்லி அங்கு அங்கலாய்த்துக் கொண்டிருக்கும் போதுதான் ஆண்டவர் பின்னாலே வந்து நிற்கிறதை அவர் பார்க்கிறார். என் ஆண்டவர் இயேசு பின்னாலே வந்து நிற்கிறதை அவள் பார்க்கிறார். ஆனால் இயேசு அவன் என்ன செய்யல, என்ன செய்யல, அறியல. ஏன்?
மரித்து 3 நாள் தானே ஆச்சு. ஏன் இயேசு அவர்களால் கண்டுகொள்ள முடியல? ஏன் இயேசுவை கண்டுகொள்ள முடியல? மாம்சத்தில் மரித்த ஆண்டவர் இப்பொழுது மறுரூபமாக்கப்பட்டவராய் தேவனுடைய சாயலை எழும்பினார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. மாம்சத்திலே இருந்த ஆண்டவரை அவர்கள் பார்த்தார்கள். ஆனா கர்த்தருடைய மறுரூப சாயலை பார்த்தது எத்தனை பேர் தான்? பேதுரு, யாக்கோபு, யோவான். இவங்க மூணு பேர் தான் ஆண்டவருடைய மறுரூப சாயலை பார்த்தார். மறுரூபம் அல்ல, என் ஆண்டவர் மறுரூபமாக்கப்படும் அந்த சரீரத்தை பார்த்தார். சாயலை கண்டவர்கள். வேற யாருக்கும் அந்த சாயல் தெரியாது. எனவே தான் ஆண்டவர் பின்னால் வந்து நிற்கிறதை பார்த்த உடனே மரியாளுக்கு அது இயேசு என்று சொல்லி அவளால் கண்டுகொள்ள முடியவில்லை. அவனை தோட்டக்காரன் என்று எண்ணுகிறான். இயேசு சொன்ன முதல் வார்த்தை, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? அல்லேலூயா. ஆண்டவர் கேட்ட வார்த்தை, ஏன் அழுகிறாய்? ஏன் அழுகிறாய்? நீ யாரை தேடிக் கொண்டிருக்கிறாய்? அதான் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, என் ஆண்டவரை அங்க அடக்கம் பண்ணி அவரை பார்க்கல, யார் எடுத்துக்கொண்டு போனான்னு தெரியாது. ஒருவேளை அவருடைய சரீரம் எங்கேயாவது இருக்கிற நீங்க பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, நான் போய் எடுத்துக்கொள்வேன். அல்லேலூயா. ஆண்டவர் மேல் அவ்வளவு அன்புள்ளவர்களாக இருந்தார்கள். ஆண்டவரை அந்த அளவுக்கு அதிகமாக நேசித்த ஒரு பெண்மணி. என் ஆண்டவர் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவருடைய கண்ணீரை, அவருடைய ஏக்கங்களை கர்த்தர் மாற்றுகிறார். 16வது வசனம் சொல்லுகிறது, இயேசு அவளை நோக்கி மரியாளே என்றார்.
மரியாளே. அவள் திரும்பி பார்த்து, ரபூனி அதற்கு போதகரே என்றார்.
அவள் திரும்பி பார்த்து ரபூனி என்றார். ரபூனி என்பதற்கு போதகர் என்று சொல்ல இயேசுவை காண்கிறார். மறுரூபமாக்கப்பட்ட ஆண்டவர் அவர் தன் அங்கலாய்ப்பை தேவ சமூகத்தில் சொன்னபோது அவர் அழுது அங்கே கலங்கி புலம்பி நிற்கிறதை கண்ட ஆண்டவர் அவளை பார்த்து மரியாளே என்று சொல்லி அழைத்த போது அவன் ஆண்டவரை கண்டுகொண்டபடினாலே ஆண்டவரை போதகர் என்று சொல்லி அவர் அழைக்கிறார். அல்லேலூயா. சொன்ன ஆண்டவர் என்ன சொன்னா தெரியுமா? என்ன நீ என்ன செய்யாத, தொடாத. நான் எங்க போகல, பிதாவுடைய சமூகத்துல போகல. ஆண்டவர் எப்ப பிதாவுடைய சமூகத்துல போனாரு? ஆண்டவர் எப்ப பிதாவுடைய சமூகத்துல போனார் தெரியுமா? எப்ப பிதாவுடைய சமூகத்துல போனார் தெரியுமா? அவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு எத்தனை நாட்கள் இந்த உலகத்தை இருந்தார் தெரியுமா? 40 நாள். அந்த 40 நாள் முடிச்சுதான் பிதாவுடைய சமூகத்துல போனார். அல்லேலூயா. அதை வச்சு நான் தொடாத, நான் இந்த பிதாவுடைய சமூகத்தை நான் போகிறேன். வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற சில காரியங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர் உயிர்த்தெழுந்த வல்லமை அங்க மரியாளுடைய கண்ணீரை துடைத்தது. அல்லேலூயா. அவருடைய கண்ணீரை துடைத்தது. பிரியமானவர்களே, நிறைய இயக்கங்கள் பாரங்களோடு நீங்க இருக்கலாம், கண்ணீரோடு கவலைகளோடு இருக்கலாம். அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுக்குள்ளே வருமானால் உங்கள் கண்ணீரை துடைக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் ஒரு உயிர்த்தெழுந்த சாயல் நம்ம கற்றுக் கொடுக்கிற பாடம். அவர் உயிர்த்தெழுந்தால் நம்ம கிடைக்கிற பலன், முதலாவது கர்த்தர் நம்முடைய பயத்தை மாற்றுகிறார். இரண்டாவது நமக்கு சமாதானத்தை அவர் கட்டளையிடுகிறார். மூன்றாவது நம்முடைய கண்ணீர் அவர் துடைக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நான்காவதாக மத்தேயு 28வது அதிகாரம் 20வது வசனம் சொன்னார், உலகத்தை முடிவந்த சகல நாட்களிலும் அவங்க கூடவே இருப்பேன்னு சொன்னார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். அவர் வாக்கு கொடுத்தார், உலகத்தை முடிவந்த சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அவர் வாக்குரைத்தவர் கடந்து போயிருக்கிறார். எனவே கர்த்தர் நம்மோடு கூட நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஐந்தாவது நம்ம பார்ப்போம் சொன்னா யோவான் 20வது அதிகாரம் 27வது வசனத்தில் தோமாவை பார்த்து சொல்றார், விசுவாசம் உள்ளவன்.
பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி
நீ உன் விரலை நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு.
என் கைகளை பார். உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு. அவிவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு என்றார்.
கர்த்தர் விசுவாசத்தை பலப்படுத்துகிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. எல்லாரும் பார்த்துட்டாங்க ஆண்டவர். எல்லாரும் ஆண்டவர் பார்க்கும்போது தோமா மட்டும் இல்லை, நான் வெளியே எங்கே போயிருக்கோம். தோமா உள்ள வாரான். எல்லாம் சொன்னாங்க, நான் ஆண்டவரை கண்டோம், இயேசுவை பார்த்தோம் என்று சொன்ன உயிரோடு இருக்க என்று சொன்னபோது அவன் நம்பல. அவன் சொன்னான், அவருடைய விலாவிலே கையை போட்டார் ஒழிய நான் அதை நம்ப மாட்டேன்னு சொன்னான். ஆண்டவர் நேரடியாக அவனை தரிசனமாக்கி அவனோடு கூட கர்த்தர் பேசும்போது கர்த்தர் அவனுக்கு சொன்ன வார்த்தை, அவிசுவாசியாக இருக்கிற விசுவாசம் உள்ளவனாக. அல்லேலூயா. நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிற கர்த்தர். ஏன்னா எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவுக்கு தேவனுடைய மகிமை என்ன செய்ய முடியும், நாம் பார்க்க முடியும். மரியாதை பார்த்து தான் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நம்முடைய விசுவாசம் பலப்படும். ஆண்டவர் மீது வைத்த அந்த நம்பிக்கை பலப்படுத்து. அவர் உயிர்த்தெழுந்த வல்லமை அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது. தோமாவை கர்த்தர் பலப்படுத்துகிறார், அவருடைய விசுவாசத்தை கர்த்தர் பலப்படுத்துகிறார். அபிஷேகம் பண்ணப்பட்ட பிற்பாடு நம்முடைய தேசத்துக்கு அந்த தோமாவை தான் கர்த்தர் நமக்கு அனுப்பி தந்தார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ற அல்லேலூயா. அந்த தோமாவை தான் கர்த்தர் அனுப்பி தந்தார். ஏன் தமிழ்நாடு ஆசீர்வாதமாக இருக்கு தெரியுமா? முழு இந்தியாவை எடுத்துட்டா செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ரெண்டே மாநிலம் கேரளாவும் தமிழ்நாடும். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய சீஷனாகிய தோமா கால் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பூமி. அல்லேலூயா. கர்த்தர் தந்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு பூமி.
நான் இந்தியா ஃபுல்லா அரசாங்கம் செயல்படுச்சுன்னா ஜிஎஸ்டி வரியானாலும் சரி, எதுவானாலும் சரி, சரியாக அரசாங்கத்துக்கு கொடுக்கிற ரெண்டே மாநிலம் கேரளாவும் தமிழ்நாடு மட்டும். அல்லேலூயா. எல்லாவற்றையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலம். கல்வியானாலும் சரி பிரியமானவர்களே, கல்வியானாலும் சரி, பெரிய ஆவிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, ஆண்டவருக்குள்ள ஒரு தொடர்பானாலும் சரி, இந்த ரெண்டு மாநிலம் இன்னைக்கு முதன்மையாக இருக்க காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய சீஷர் வந்தபடினால். அல்லேலூயா. கர்த்தர் அதை ஆசீர்வதித்தார். இதே தோமாவுடைய விசுவாசத்தை பலப்படுத்தி இதே தோமாவை தான் கர்த்தர் நம்முடைய தேசத்துக்கு அனுப்பி தந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் பலப்படுமானால் கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய உயிர்த்தெழுதல் நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்தும். அவருடைய உயிர்த்தெழுதல், அவர் உயிர்த்தெழுந்தபடினாலே நம்முடைய விசுவாசம் பலப்படுகிறது. கடைசியாக யோவான் 21வது அதிகாரம் 22வது வசனத்துல ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அதுதான்.
அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன?
இவன் இருக்க எனக்கு சித்தமான உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி.
நீ என்னை பின்பற்றி வா என்றார்.
அல்லேலூயா. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பேதுருவை சந்திக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பிரியமானவர்களே பேதுருவை சந்திக்கிறார். ஏன்னா பின்வாங்கி போனவன், மீன் பிடிக்க போனவன், அப்படி போனவனை ஆண்டவர் வந்து சந்திக்கிறார். வந்து சந்தித்து அவனோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பேசிக்கொண்டு போய் யோவானை குறித்து அவன் கேட்கிறான், ஆண்டவர் இந்த சீஷனுடைய காரியம் என்ன? ஆண்டவர் சொன்னார், நான் வரும் அளவு இவன் உயிரோடு இருப்பது தேவனுடைய சித்தமானால் அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ என்னை பின்பற்றி வா. அல்லேலூயா. அப்ப உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பின்பற்ற நீங்கள் நானும் கடமைப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆண்டவரை இறுதி வரை நாம் பின்பற்றுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. எனவே தான் ஆண்டவர் சொன்னார், ஒருவன் எனக்கு சீஷனாக இருக்க விரும்பினார், அவன் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஆண்டவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை நம்ம கற்றுக்கொள்ளுகிற காரணம் என்ன? அவரை நீங்கள் பின்பற்றுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அதுதான் ஒரு உயிர்த்தெழுதலிலே நாம் கண்டுகொள்கிற ஆசீர்வாதங்கள். அல்லேலூயா. ஆறு விதமான ஆசீர்வாதம். ஒன்று, கர்த்தர் பயத்தை மாற்றுகிறார். இரண்டாவது, நமக்கு சமாதானத்தை தருகிறார். மூன்றாவது, நம்முடைய கண்ணீரை துடைக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நான்காவதாக, உலகத்தின் முடிவு நாள் வரலும் கர்த்தர் நம்மோடு கூட நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஐந்தாவது, அவருடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறார். எல்லாவற்றையும் செய்த ஆண்டவர் கடைசியாக உயிர்த்தெழுந்த வல்லமை அவரை பின்பற்றும்படியாக நம்மை அழைக்கிறார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. அவரை பின்பற்றும்படியாக நம்மை அழைக்கிறார். அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, ஆண்டவர் மரணத்தை ஜெயித்தபடினாலே அவர் சொன்னார், நீ என்னை பின்பற்றி வா.
இன்னைக்கு கர்த்தரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவரை நீங்கள் பின்பற்றுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். கர்த்தரோடு கூட உறவாடுகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? ஆண்டவருக்கு நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்தி வைத்திருக்கிறோமா? இன்னைக்கு ஆண்டவர் நமக்குள்ள தொடர்பு என்ன? ஆண்டவருக்கு நமக்குள்ள ஐக்கியம் என்ன? நீங்கள் நானும் யாரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம்? யோசுவா சொன்னான், ஆண்டவரை ஆகாதது என்று கண்டால் நீங்கள் யாரை சேவிப்பீர்கள்? நானும் என் வீட்டாரும் தான் கர்த்தரை சேவிப்போம். அல்லேலூயா. ஆண்டவரை ஆகாதவர் என்று நீங்கள் கண்டால் யாரை சேவிக்க போகிறீர்கள்? எலியாவுடைய நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் மாறி போனார்கள், பாகால்களை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். கர்த்தரை பின்பற்ற வேண்டிய ஜனம் பாகால்களை பின்பற்றி கடந்து போனது. நீங்க உயிர்த்தெழுதல் வல்லமை என்ன அழைக்கிறது? உங்களை என்னை அழைக்கிறது ஒரே வார்த்தை, என்னை பின்பற்றி வா என்று சொல்லலையா? ஆண்டவரை இறுதி வரை ஆண்டவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். மரணமே நேரிட்டதாலும் சரி, சாட்சி வசனத்தினாலே சத்துருவை மேற்கொண்டு நீங்கள் நான் ஆண்டவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அல்லேலூயா. அந்த உயிர்த்தெழுதல் நம்ம கற்றுக் கொடுக்கிற பாடம் ஏதோ வந்தா கல்லறை திறந்தது, அங்க உட்கார்ந்திருந்தாங்க, ஸ்திரீகள் வந்தாங்க, அந்த உயிரோடு எழுந்தார் போனார்ல. அந்த உயிர்த்தெழுதல் நம்ம கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன? அவர் உயிர்த்தெழுந்தபடினாலே எனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? கடைசி அவர் உயிர்த்தெழுதல் என்னை அவர் பின்பற்றும்படியாக என்னை அழைக்கிறது. அல்லேலூயா. அந்த மாதிரி அவரை பின்பற்றும் போது உங்களை என்னை ஆசீர்வதித்து நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. உங்களை என்னை ஆசீர்வதித்து நம்மை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, அந்த மாதிரி கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஜீவ நாட்கள் எல்லாம் கர்த்தரை நாம் பின்பற்றுவோம் என்று சொன்னால் நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக மாற முடியும் என்று சொல்லி அந்த உயிர்த்தெழுதல் வல்லமை நம்ம கற்றுக் கொடுக்கிற அந்த காரியத்தை நீங்கள் நான் அறிந்து கொள்ள முடியும். எனவே பிரியமானவர்களே, இந்த நாளில் முழுமையாக கர்த்தரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக மாறுவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய பயத்தை நீக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய கண்ணீரை துடைக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரியமான பிள்ளை, நம்முடைய விசுவாசத்தை ஒரு பலப்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கடைசி வரையிலும் நம்மோடு கூட நம்மை நடத்த ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தரும்படியாக, அவரை மாத்திரம் பின்பற்றுகிற பிள்ளைகளாக, அது உயிர்த்தெழுந்த வல்லமை நம்மை பலப்படுத்தும்படியாக ஆண்டவருடைய கரத்தை அர்ப்பணித்து கடந்து செல்வோம். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென். நம்முடைய பாடல் 190.